மீன ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக மீனத்துக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருச்சுன்னு ஏற்கனவே போன வாரமாக சொல்லியிருந்தேன். பொதுவாக நம்ம ராசிநாதன் வலிமை அடைஞ்சிட்டாலே நம்ம யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? நாம் செல்ஃபாக கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம். நீங்கள் அடுத்தவங்களை சார்ந்தே வாழ்ந்தவங்களாக இருந்தால் கூட இப்போ நீங்கள் வந்து சுய சம்பாத்தியத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வாழக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்ந்துருவீங்க, தரத்தில் உயர்ந்துருவீங்க. வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மேம்பட்ட நிலைக்கு நீங்கள் போவதற்கு இந்த டைமில் ஒரு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு கிடைக்கும். யாராவது நல்லா வழி காட்டுவாங்க. என்னப்பா இவ்வளோ நாள் அப்படியா இருந்தால் இந்த வழியில் போகலாட்டி எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, வாப்பா அங்கே போய் சேரு, நல்லா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி உங்களை அரவணைச்சு கூட்டிகிட்டு போய் நல்ல வழியில் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான வாய்ப்பு இந்த வாரத்தில் 100% இருக்கிறது, சரிங்களா? நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அத்தனை தடைகளும் இப்போ விலகிருச்சு. படித்து முடிச்சுட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையே இல்லாமல், சரி வேலை கிடைச்சாலும் அந்த வேலை பிடிக்காமல், நமக்கு வந்து வாய்ப்பு பிடிக்கலை போகாமல் வீட்டில் தண்டச்சோறுன்ற ஒரு கெட்ட பேரோடு இருந்தால் கூட வீட்டில் கூட கெட்ட பேரை வாங்கிட்டு போயிடுவோம், போய் அங்கே வேலை செஞ்சு அசிங்கப்பட வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த பிடிக்காத வேலையில் ஏன் செய்யன்ற மாதிரி நம்ம போய் இருந்திருப்போம் வாலிப பிள்ளைகள், சரிங்களா?